Hi friends, இன்றைக்கி அட்டகாசமான டேஸ்ட்டில் பார்த்து பக்குவமாக சூப்பரான வெண்பொங்கல் தாங்க செஞ்சுருக்கிறேன். இந்த வெண்பொங்கல் செய்கிறதுக்கு அதிகமான பொருளே தேவைப்படாது, ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பச்சரிசியும் பாசிப்பருப்பும் எடுத்துருக்குறேங்க. நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னாவும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த டம்ளரில் நான் 3/4 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்குறேங்க. இதே டம்ளரில் 1/4 டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து குக்கரில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கழுவி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இதை நல்லா கழுவிக்கலாம். இதை கழுவிட்டு இதுக்கு நம்ம இப்போ ஃபுல்லாக வந்து இது ஒரு டம்ளர் கணக்காகுதுங்க. இந்த ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இதை வந்து மூடி வச்சிடலாம். இதை மூடிட்டு ஒரு 4 விசில் வந்து விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் பொங்கல் வந்து நல்லா குழைவாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொழ கொழன்னு பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாசிப்பருப்பும் அந்த பச்சரிசியும் நல்லா வெந்து நல்லா கொழ கொழன்னு ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக சீரகம், காரத்துக்கு கொஞ்சமாக பச்சை மிளகாய், சின்ன சின்ன துண்டாக கட் பண்ண இஞ்சி, ஒரு கொத்து கறிவேப்பிலை, தேவையான அளவுக்கு பெருங்காய பொடி, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், மிளகெல்லாம் நல்லா வெடிச்சிட்டு இந்த கருவேப்பிலை நல்லா வதங்கிருச்சு. இப்போ முந்திரி பருப்பு எடுத்துருக்குறேங்க, இதையும் அந்த அப்படியே நெய்யில் வறுத்துடலாம். இப்போ முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம வந்து இதை பொங்கலில் சேர்த்துட்டு பொங்கலை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இதை வறுத்து வச்ச முந்திரி பருப்பெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ கரண்டியில் வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா பார்க்கவே சூப்பராக இருக்குது. நல்லா கொழ கொழன்னு பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு.
இது தேங்காய் சட்னி பருப்பு குழம்போட வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து பருப்பு குழம்பு தாங்க செஞ்சுருக்கிறோம். இந்த பொங்கல் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியான வெண்பொங்கல் வந்து ரெடி பண்ணிட்டோம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க, வீட்லேயே ஈஸியான வெண்பொங்கல் ரெடி. Thanks for வாட்சிங். Bye friends.